வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ஆதி ஒலியோட ரகசியங்கள். இது நிஜமாவே ஒரு மர்மமான, ஒரு த்ரில்லிங்கான பயணமா இருக்க போகுது.
நாம கேக்குற சத்தம் அது வெறும் இரைச்சல் தானா, இல்ல அதுக்குள்ள ஏதாச்சும் ஆழமான அர்த்தம் இருக்குமா? வாங்க, இந்த கேள்வியோட நம்மளோட இந்த தேடலை ஆரம்பிக்கலாம்.
யோக மரபுல என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த பிரபஞ்சமே ஒரு ஒலியிலிருந்து தான் உருவாச்சுன்னு. இப்போ நீங்க பாக்குறீங்களே இந்த ஓம் சின்னம், இதுதான் அந்த முதல் ஒலி, அந்த ஆதி ஒலியோட அடையாளம். சொல்லப்போனா எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி இதுதான்னு சொல்றாங்க.
சரி வாங்க, நம்ம முதல் பகுதிக்குள்ள போகலாம். இந்த பிரபஞ்சத்தையே ஒரு ஒலியா பார்த்தா எப்படி இருக்கும்? அத பத்தி தான் இப்ப நாம விரிவா பார்க்க போறோம்.
இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மந்திரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மந்திரம்னா வெறும் வார்த்தைகளோட கோர்வையான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. அது ஒரு புனிதமான ஒலி. அதுக்கு மன ரீதியாவும் சரி, ஆன்மீக ரீதியாவும் சரி ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு நம்பப்படுது.
மந்திரங்கள் வெறும் ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்ல, நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கும் கூட வழிகாட்டுதுங்கிறது தான் இங்க ஆச்சரியமே. இந்த அட்டவணையை பாருங்களேன். வாழ்க்கையோட 4 முக்கியமான இலக்குகளை அடையறதுக்கு மந்திரங்கள் எப்படி உதவுதுன்னு பாருங்க. நம்ம கடமை என்ன, நம்ம நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது தர்மம். வாழ்க்கையில செல்வத்தையும் செழிப்பையும் கொண்டு வரத்துக்கு, அதாவது அர்த்தம். இதுக்கெல்லாம் கூட மந்திரங்கள் இருக்கு. நிஜமாவே ஒளிய ஒரு சக்தி வாய்ந்த கருவியா பயன்படுத்துற மாதிரி தான் இது. இப்போ நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா போக போறோம். சமஸ்கிருத எழுத்துக்களை வெறும் எழுத்துக்களா பார்க்காம இந்த உலகத்தோட, இந்த யதார்த்தத்தோட ஒரு வைப்ரேஷனல் ப்ளூ பிரிண்டா பார்க்க போறோம். கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல?
சமஸ்கிருதத்துல பாத்தீங்கன்னா மொத்தம் 50 அடிப்படை ஒலிகள் இருக்கு. இதுல 16 உயிரெழுத்துக்கள், அத ஸ்வர்னு சொல்றாங்க. அப்புறம் 25 மெய்யெழுத்துக்கள், அத வியஞ்சனான்னு சொல்றாங்க. முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இது வெறும் எழுத்துக்கள் இல்ல, இந்த பிரபஞ்சத்தோட பில்டிங் பிளாக்ஸ் மாதிரி.
இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. உயிரெழுத்துக்கள், அதாவது ஸ்வரா, அதெல்லாம் ஆன்மா, உணர்வு, ஒரு காலத்துக்கும் கட்டுப்படாத ஆற்றல் மாதிரியான விஷயங்கள். அது கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி. ஆனா மெய் எழுத்துக்கள், அதாவது வியஞ்சனா, அதுதான் வடிவம், பொருள், நம்ம கண்ணால பாக்குற இந்த உலகம். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, உயிரெழுத்துக்கள் ஒரு எனர்ஜினா மெய்யெழுத்துக்கள் அந்த எனர்ஜியிலிருந்து உருவான பொருட்கள்.
சரி, பிரபஞ்சத்தை பத்தி பேசிட்டோம். இப்போ அந்த பயணத்தை நமக்குள்ளேயே கொண்டு வருவோம், நம்ம உடம்புக்குள்ள. இந்த ஒலிகள் நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ நாம பீஜ மந்திரங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இதுக்கு விதை மந்திரங்கள்னு இன்னொரு பேரும் இருக்கு. இதுங்க எல்லாம் சிங்கிள் சிலபிள் சவுண்ட்ஸ், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜி சென்டர்ஸ், அதாவது சக்கரங்களை ஆக்டிவேட் பண்றதுக்கு ஒரு டியூனிங் ஃபோக் மாதிரி இது வேலை செய்யுது.
வாங்க, நம்ம பயணத்தை அஸ்திவாரத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். முதல் விதை மந்திரம் லம். இது நம்ம உடம்போட வேர் மாதிரி இருக்கிற மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுது. இந்த சவுண்ட் நம்மள பூமிக்குள்ள வேரூன்ற வைக்கிற மாதிரி ஒரு ஸ்திரத்தன்மையையும் ஒரு பாதுகாப்பு உணர்வையும் கொடுக்கும்.
அதாவது இந்த லம் ஒலி நம்மள பூமி தன்மையோட கனெக்ட் பண்ணுது. எப்பவாச்சும் நீங்க ஒரு நிலையற்ற தன்மையையோ இல்ல ஒரு பாதுகாப்பில்லாத உணர்வையும் ஃபீல் பண்ணா இந்த மந்திரத்தோட அதிர்வு உங்களை நல்லா கிரவுண்ட் பண்ணும். இது நம்ம உடம்போட கழிவு நீக்க உறுப்புகளோட நேரடி தொடர்புல இருக்கு. அதாவது தேவையில்லாத விஷயங்களை வெளியேத்தி நம்மள சுத்தமா வச்சுக்க உதவுது.
அடுத்தது வம் மந்திரம். இது நம்மளோட கிரியேட்டிவிட்டி, நம்ம உணர்ச்சிகளோட மையமான சுவாதிஷ்டான சக்கரத்தை தூண்டுது. தண்ணியோட ஓட்டம் மாதிரி இந்த ஒலி நம்ம வாழ்க்கையில ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியை கொண்டு வருது. புது புது யோசனைகள், அப்புறம் எமோஷனல் பேலன்ஸ், இதுக்கெல்லாம் இந்த ஒலி ரொம்ப உதவும்.
இப்போ ரம் மந்திரத்துக்கு வருவோம். இது நம்மளோட பர்சனல் பவரோட சூரியன் மாதிரி மணிப்பூர சக்கரத்தை பிரகாசிக்க வைக்குது. தொப்புளுக்கு பக்கத்துல இருக்கிற இந்த சென்டர் தான் நம்மளோட தன்னம்பிக்கைக்கும் மன உறுதிக்கும் நம்மளோட ஜீரண சக்திக்கும் ஃபியூவல் மாதிரி. இந்த ஒலி உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற சக்திய தட்டி எழுப்பும்.
நம்ம இதயத்தோட மையத்துல ஒலிக்கிற ஒலிதான் எம். இது அன்பு, கருணை, இரக்கம் இதுக்கெல்லாம் இருப்பிடமான அநாகத சக்கரத்தோட சம்பந்தப்பட்டது. காத்தோட லேசான தன்மை மாதிரி இந்த மந்திரம் நம்மள சுத்தி இருக்கிற எல்லாரோடையும் நம்மள இணைக்குது. நம்மளோட ரத்த ஓட்டமும் சீரா இயங்க உதவுது. கடைசியா ஹம் மந்திரம். இது நம்ம உண்மைய தைரியமா வெளிப்படுத்துறதுக்கு காரணமான தொண்டை சக்கரத்தை, அதாவது விஷுத்த சக்கரத்தை திறக்குது. நம்ம எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் தெளிவா பேசுறதுக்கும் அதே சமயம் மத்தவங்க சொல்றத காது கொடுத்து கேக்குறதுக்கும் இந்த ஒலி ரொம்ப முக்கியம். நம்ம குரலுக்கும் இந்த பரந்த ஆகாயத்துக்கும் நடுல இருக்கிற ஒரு பாலம் மாதிரி இது.
இதுவரைக்கும் பார்த்ததே ஆச்சரியமா இருக்குல்ல? இப்போ நாம இதை விட இன்னும் ஆழமான ஒரு கான்செப்டுக்குள்ள போக போறோம். அதுதான் மந்திர புருஷர். அதாவது நம்ம உடம்பே ஒளியோட ஒரு வெளிப்பாடுதான்னு சொல்ற ஒரு கருத்து.
இந்த மேற்கோளை கேளுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம வெறும் சதை எலும்பால ஆனவங்க இல்ல, நாம ஒளியால் ஆனவங்க. நம்ம உடம்பு அந்த 50 சமஸ்கிருத எழுத்துக்களோட உயிருள்ள வடிவம்.
இந்த அட்டவணைய பாத்தீங்கன்னா அது இன்னும் தெளிவா புரியும். சில உயிரெழுத்து ஒலிகள் எப்படி நம்ம தலையோட பாகங்களோட பொருந்துதுன்னு பாருங்க. அதே மாதிரி மெய்யெழுத்துக்கள் நம்ம கை, கால், மத்த உடல் உறுப்புகளோட எப்படி பொருந்துதுன்னு பாருங்க. இதுதான் ஒலி மனிதன், அதாவது மந்திர புருஷர். சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இதுவரைக்கும் நாம பார்த்த பிரபஞ்சம், உடல் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு நமக்கான ஒரு சக்தி வாய்ந்த புரிதலை உருவாக்க போறோம்.
நாம பேசுறோமே, அந்த பேச்சு எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த அட்டவணைய பாருங்க. ஒரு ஒலி ரொம்ப ஆழமான மௌனமான பரா நிலையிலிருந்து ஆரம்பிச்சு, அப்புறம் பஷ்யந்தி, மத்தியமான பல நிலைகளை கடந்து கடைசியா தான் நாம பேசுற காதால கேட்க முடியற வைகரி பேச்சா வெளியே வருது. அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ரொம்ப சிம்பிள். இந்த பிரபஞ்சம் உருமானதிலிருந்து நாம பேசுற ஒவ்வொரு வார்த்தை வரைக்கும் எல்லாமே ஒலியோட ஒரு பெரிய பயணம்தான். நம்மளோட குரல் அந்த பிரபஞ்சத்தோட படைப்பு சக்தியில ஒரு சின்ன துளி. அப்போ உங்களுக்கான என்னோட கடைசி கேள்வி இதுதான். ஒவ்வொரு ஒலியும், நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் இந்த யதார்த்தத்தையே வடிவமைக்கிற சக்தி கொண்டதா இருந்தா, உங்க குரலை வச்சு நீங்க எதை உருவாக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.